வாங்கலையா?
இவனா? ஐயோ, நூறுரூபா கட்டிங்க்கு கேட்பானே, கொடுக்காத போக முடியாதா? டேய், நான் வசூலுக்கு தான் போயின்னுக்கிறேன், வந்து தரேன். பன்னெண்டு மணி கடைக்கு வந்துரு.
பன்னெண்டு மணிக்கு காசு தரல, நான் மண்டையா பொந்துருவேன் உன்னை.
பாட்டில் மோந்து பார்த்தாலே மூத்திரம் பெஞ்சிருவேன். நீ நீ வந்து என்னை பன்னெண்டு மணிக்கு மண்டி போந்துருவியா? அது வரைக்கும் நீ இருக்கிறியான்னு பார்க்குறேன், இரு. ஆ, என்னடா இது, ரெண்டு பேரும் சொன்னானுங்க, செருப்பை பார்த்தாக்கா ஒரு ஊரே கொடுத்தனுங்கிற மாதிரி இருக்குது. இரு, இந்த வரேன். வாசலில் அவ்வளோ செருப்பு கிடைக்குது, இங்கே வந்து பார்த்தா ஒருத்தனு கூட காணுமே.
ஐயோ, ஓனர் வராரு.
நம்ம வீட்டு ஓனரா இல்லை இவங்க வீட்டு ஓனரா? நம்மளை பார்த்தவனே கல் சாத்துதுங்க. ஏம்மா கதவை தருங்கம்மா. ஏம்மா
யாரு?
ஏம்மா பிச்சைக்காரன் வந்துக்கிறேன்.
என்ன தள்ளுற? யாரு பிச்சைக்காரனா? நான் கூட யாரோ வீட்டு ஓனர் தான் வந்துட்டான்னு பாத்தியா? சோறுங்கடை ஒண்ணுங்கடை, போயா வெளியா.
எக்கா கம்முன்னு இருக்கா?
ஏய், நீ பிச்சைக்காரனை பார்த்து பயப்படாதடியா, நான் பாத்துக்கிறேன். ஆ, உன்னுமா பாத்துக்கிறேன். பிச்சைக்காரன் உனக்கு அவ்வளோ திமிரா? போயா, சட்டி பிடிச்சி வெளியே தள்ளுவா போ.
பிச்சைக்காரனா? ஆமாம்மா, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வாடகைக்கு வீடு விட்டேன்னா நான் பிச்சைக்காரனா தான் ஆகணும். மரியாதை வெளியே போங்க.
கம்முன்னு இருன்னு சொன்னல, அவர் தான் வீட்டு ஓனர்.
இப்போ பயந்து என்ன பண்றது? உங்களுக்கு வீடும் கிடையாது கீடும் கிடையாது, கிளம்புங்க முதல்ல.
கொத்துடி, எனக்கு வீடு கிடையாதா?
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்.
நீயா நீ இருக்கிறது தெரிஞ்சிருந்தா மார்க்கெட்டுக்கு போய் முந்திரி அல்வா வாங்கியிருப்பேன். நீ இல்லான்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டேனே, அதனால தானே இதுங்களை திட்டிவிட்டேன்.
நீ கவலைப்படாதீங்கடி, இது யாருடி இது?
இந்த ரகசியத்தெல்லாமா போய் வெளியே சொல்லுவேன். ஏமா நான் வாடகை அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன், முதல்ல அந்த பேச்சுலர் பசங்களை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ செம்ம கடுப்பாயிடுச்சு தெரியுமா நேத்து வேலை மேல. நம்ம சூப்பர்வைசர் எப்போ பாரு நொய்யு நொய்யு நொய்யுன்றான்டா என்னைய.
மாப்பிள நொய் நொய்னா உங்ககிட்ட நொய் அரிசி எதிர்பார்க்குறேன் மாப்பிள. நொய் அரிசி ஒரு கிலோ வாங்கி கொடுத்துருக்கணும் மாப்பிள நீ.
ஏய் மச்சி, உனக்கு போதை ஃபுல்லாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீ வளர்ற.
எனக்கு மாப்பிள நம்ம ஏதாச்சும் பண்ணி ஒரு நாளாவது family மேனா வாழ்ந்து பார்க்கணும் மாப்பிள.
அடா தத்திரம் பூச்சவனே, ஒரு நாள் வாழ்த்து family இல்லடா, வாழ்க்கை ஃபுல்லா family யோட வந்தா தான்டா வாழ்க்கை ஒரு திருப்தி கிடைக்கும். எப்ப பாரு குடியும் பிரியாணியும் சாப்பிட்டுருந்தா எப்படி நம்மளுக்கு பொண்ணு கொடுப்பான்? இன்னைக்கு ஒரு நாள் தான் குடிக்கிறோம், இதுக்கப்புறம் குடிக்கிறதே இல்லை, சத்தியம் பண்றான்.
சத்தியம்
ஒன்னும் நம்ப முடியாது, எதா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம். ஆ மாப்பிள மாப்பிள, அந்த எலும்பு குண்டு மாட்டேன் வாய்ஸ் கேக்குது, HOUSE ஓனர் வாய்ஸ். ஐயோ ஓனர் வந்துட்டான்டா, எல்லாம் ஏறா ஏறா ஏறா.
இந்த பேச்சுலர் பசங்க என்ன பண்றானுங்க ஒரு எட்டு பார்ப்பான்.
ஏறா.
ஆ
பார்த்துட்டானே
என்னடா பாத்ரூம் போயிட்டு பாதியில் வந்த மாதிரி நிற்கிற, என்ன நடக்குதுங்க?
மாப்பிள.
எதே மாப்பிள்ளையா? யாரடா மாப்பிள்ளைன்றான்?
சார் அவன் என்ன சொன்னான் சார், நீங்க ஏன் சார் கோவப்படுறீங்க? மாப்பிள அந்த பூஜையை போடு, தீ சக்தி ஒண்ணு வந்துக்குது, அதை ஓட்டுவோம்.
வீடு உங்களுக்கு வாடகை விட்டது இல்லாமல் நான் தீய சக்தியா?
ஐயோ நடு ராத்திரியில போனா எழுந்து வந்த போல மூஞ்ச வச்சிருந்தா. சார் உங்களை சொல்லலை சார், அந்த எதிர் வீட்டு கேள்வி இது இல்ல, அத சொன்னேன். உங்களை சொல்லுவோமா, நீங்க தெய்வம்
என்னது கேள்வியா? டேய் அவன் யாரு தெரியுமாடா?
Flashback.
உனக்கு என்ன பிடிக்குமா இல்லை அந்த தினேஷை பிடிக்குமா?
இவன இவன.
ஒத்த சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டா என்ன தின்னாடா தண்ணி போல்.
சார். எம்மா நேரம் மேலே பார்ப்பீங்க, ஓடு தலையில விழுந்துட்டு போகுது.
டேய் போன மாசமே வீட்டை காலி பண்றேன்னு சொன்னீங்க, இன்னும் காலி பண்ணாம இருக்கிறீங்க. மரியாதையா வீட்டை காலி பண்ணுங்கடா.
என்ன சொன்ன?
வீட்டை காலி பண்ணு. ஆ நம்ம ஐட்டம்
என்ன என்ன சொன்ன?
இருக்கட்டும், நம்ம வீடு தான்டா.
இப்ப என்ன சொன்ன?
இது நம்ம வீடு தான், நீங்க இருக்கலாம்.
ம்
ஏய் என்னடா சரக்கச்சா நல்லா இருக்கும், தொண்டெல்லாம் இருசாக்குதியா?
இப்ப பாரு எப்படி அந்த பக்கத்து வீட்டு கேள்வி ரொம்ப மோசமான கேள்வி.
ம் ம் அவ்வளோவா விடவே கூடாது, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா அவங்க நெக்கில வந்து நேத்து வர நைட்டு வந்து கதவு திறக்கிறான்
ம் ம்
அப்படின்னு.
ஆ ம்
இந்தா இதை சாப்பிடு. இப்ப எப்படி இது?
ஆ இப்போதான் உச்சந்தலைக்கு ஏறி இருக்குது.
ம் ஏறிச்சா?
ம்
இதுக்கப்புறம் வாடகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டு பக்கம் வந்துடாத, தயவு செய்து. பேச்சுலருக்கு வீடு கொடுக்க மாட்டேன் சொல்லிடாத. எரிஞ்ச புணமாட்டங்கிற நீ அடுத்தாட்டம் தீ குச்சி வச்சு அடியில கொளுத்திடும். போடா
நம்மலாம் அப்படியாடா பார்க்கணும்.
போடா மாப்பிள. அது காட்டி அந்த கோட்டரை காலி பண்ணிட்டியா?
அடப்பாவி,
ஏய் என்னடி படப்பாந்து ஓடிடுற, என்ன விஷயம்?
உன் தம்பியை பாரியாங்க.
என் தம்பிங்க என்னடி
அதை நான் சொல்கிறேன்.
எந்த கலப்பத்திர குடிச்சு வந்து உயிர் எடுக்கிற நீ?
நீ நேற்று குடிச்சல அந்த கர்மத்தை தான் நானும் இப்போ குடிச்சிருக்கிறேன். இப்போ உனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறிய.
யோ நீ குடிப்பியா?
நேற்று பழ ஜூஸ் தான் குடிச்சு, அதை தான் சொல்றேன். ஏய் நீ என்னடா குடுத்த?
ஆமாம், அதான் பழத்து வச்சுட்டான்.
பழம் தோசை எனக்கு வாங்கிடவே இல்லை.
யோ ஒருத்தி ஓசி எதுக்கு தலை குடிச்சிடாவோ? நீ தலை குடிச்சிருந்தா தலைவலிடி எனக்கு.
அண்ணி சாராயம் குடிச்சா தலை வலிக்கு தான் செய்யும்.
ஏய் வாடகை இல்லைனாக்கா வீட்டுக்கு சோத்து பக்கம் வராதப்பா.
போகிறேன் போகிறேன்டா போகிறேன். இந்த பாரு, வீடு இருக்கிறவனுக்கு ஒரே வீட்டில் தான் சோறு, ஆனால் வீடு இல்லாதவனுக்கு பல வீட்டில் சோறு.
ஆ போ போ போடுவாங்க போ.
எப்பா இந்த லோன் கலெக்ஷன் பொழப்பு நாய் பொழப்பா இருக்குப்பா. என்ன பண்ணுறதுனே தெரில. லோன் வாங்கும்போது இதோ தந்துடுறேன் அதோ தந்துடுறேன் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்றானுங்க. அதுக்கப்புறம் லோனும் தர மாட்டானுங்க, ஆளும் இருக்க மாட்டானுங்க. எப்பா இந்த பேபி எங்கே போய் தேடுறது? ஆ என்ன பேபி இருப்பான்னு பார்த்தா அவங்க அண்ணன் உக்காந்துட்டு இருக்கான். சரி போய் கேட்பான். சார் சார்.
யாருப்பா நீ? என்ன வேணும்?
யாருப்பா நீ, என்ன வேணுமா? லோன் வாங்கும்போது தெரியலையா இது? உங்க தம்பி ஒருத்தர் இருந்தாரு பேபின்னு, என்கிட்ட தான் லோன் வாங்கினாரு. லோன் வாங்கிட்டு ரெண்டு மாசமா நானும் வந்து பாக்குறேன், வீடும் பூட்டு போட்டிருக்கு, ஆளும் இருக்க மாட்டாரு. என்னதான் கதை இது?
அந்த நாயை பத்தி என்கிட்ட ஏன் கேட்குற? அந்த நாய் எங்கன்னா குடிச்சானா பத்து கடன் போய் பாரு.
பா என்னப்பா கூட போறத தம்பியை போய் நாய்க்கின்ற, உனக்குலாம் மனசாட்சியே இல்லையாப்பா? நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், வரேன்.
டேய் பூசணிக்காய் மூஞ்சிய பேசு போய் பேசு. அவன் வந்து குடிச்சிட்டு கிடக்குறான், பேச நிலைமையில கிடையாது அவன்.
அவள் பறந்து போனாளே என்னை மறந்து போனாளே நான் பார்க்கும்போது.
இந்த தத்திரம் பூச்சவன் இங்கதான் எங்கேயோ குஷ்டு பத்துட்டு இருக்கேன்னு நாங்க எங்க போயிருப்பானே தெரியல. ஆ தோ இருக்கானே. எப்பா கடவுள் கண்ணில் காமிச்ச மாதிரி இவரை காமிச்சிட்டாங்களே. எப்பா பேபி, எப்பா பேபி, எப்பா பேபி, என்ன தெரிதாப்பா பேபி?
எங்க இருக்கிற நீ?
டேய் இங்க பின்னாடி பாருப்பா.
தெரியலையே. முன்னாடி பார்க்கணுமா? எனக்கு அந்த அளவுக்கு சக்தி கிடையாது. பின் திரும்பி பார்க்குற
எப்பா உன்னை நல்லா பாருப்பா, என்ன
நல்லா பார்த்துட்டேன். என்ன இப்போ கண்ணை திறந்தும் பார்த்துட்டேன்.
கண்ணை திறந்து பாருப்பா. எப்பா உனக்கு லோன் கொடுத்தானே அந்த புண்ணியமா வந்திருக்கேன்ப்பா, இங்க பாருப்பா தெய்வமே.
ஆமாம், எனக்கு அறுபத்தோரு வயசாகுது. என்னை போய் பேபின்னு கூப்பிடுற என்னன்னா குழந்தையா?
யோ நீ ஆதார் கார்டுல பேபி தான் ஏன் போட்டிருக்க, அதனால தான் என் பேபின்னு கூப்பிட்டேன். யோ இதோ பாரியா, லோன் வாங்கும் போது இப்ப கட்டிடுறேன் அப்ப கட்டிடுறேன்னு ரெண்டு மாசமா லோனும் கட்டல, வீட்டாட வந்து பார்த்தாலும் ஆளும் இருக்க மாட்டேற, என்னதான் ஏன் பண்றது? யோ குஷ்டு பத்துட்டு இருக்காதியா, இங்க பாரியா என்ன.
குச்சா பார்த்துன்னு தான் இருப்பாங்க, எழுந்து நடமாடி நடப்பாங்க.
ஐயோ எப்பா லோன் எப்பதான்ப்பா கட்டுவ?
ஆ உன் லோனு காசில் தான் இந்த செருப்பு வாங்கணும். ஏற்று முடியும்.
என்னது லோன் காசுல செருப்பு வாங்கினியா?
ஆமாம், ஏற்று முடியும்.
யோ லோன் கட்ட வேண்டியது பத்து லட்சம் யா, செருப்பு இரநூத்தம்பது ரூபாயா?
ஓ, உங்ககிட்ட லோனு வாங்கினது என்னமோ உண்மைதான்.
கட்டும்போது கண்டிப்பாக கட்டுவேன். கிளம்பு.
அட குடிகார தத்திரம் பிடிச்சவனே, பேசும்போது எவ்வளோ நல்லவன் மாதிரி பேசினான், குஷ்டி என்ன பேசுறானே தெரியலையே அவனுக்கே. எப்பா லோன் கட்டும் போது கட்டுவேன்றிய, அதான் எப்போ கட்டுவ?
தம்பி, நீ போய் உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அப்பாவை அப்பான்னு கூப்பிடு, என்ன போய் அப்பான்னு கூப்பிடுங்கிற?
அட பெயிண்ட் பிரஷ் தலையா, டேய் உன்னை ஏன்டா நான் அப்பான்னு கூட போறேன்? எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட அப்பா இருந்தா நான் விஷம் வச்சு எப்பயோ சாவச்சிட்டு இருப்பேன். யோ லோன் எப்போதான் ஏன் அடை பண்ணியே?
லோனுக்கார தம்பி, அடுத்த மாதம் கண்டிப்பாக நான் லோனு கட்டிடுறேன்.
ஆ
இப்போ ஒரு இரநூறுவா லோனு கிடைக்குமா?
யோ
நீ பேசின பேச்சில் என் போச்சே இறங்கி போச்சு. இப்போ கடைக்கு போய் ஒரு குவார்டர் போட்டால் தான் திரும்பி அதே மாதிரி வந்து படுக்க முடியும்.
டேய் அட பாவி, ஆல்ரெடி கொடுத்த பத்து லட்சத்துக்கே வட்டியும் வரல அசலும் வரல, இதுல வேற இரநூறுவா லோன் எக்ஸ்ட்ரா வேற கேக்குறியா? இந்த பாரு, வர்ற காண்டு உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது, ஒழுங்கா என் லோனை குத்துரு.
உனக்கு காண்டு வருது, எனக்கு எச்ச வருது, கொஞ்சம் தள்ளு.
விட்டா மூஞ்சிலே துப்பிடுவான் போல இருக்குதே.
எப்பா நீ என் கூட வா, நீ கொடுத்த லோனில் கட்டின வீட்டுக்கே உன்னை கூட்டும் போகிறேன்னா என் கையை பிடிச்சி கூட்டும் போறியா?
எப்பா வாப்பா தெய்வமே, நீ தயவு செஞ்சு காசு கொடு, இனிமேட்டு அவனுக்கும் லோனே கொடுக்க கூடாதா.
ஏய், நான் ஸ்டெடியாக தாங்கிறேன், என் கையை பிடிச்சி நீ ஆடின்னு வந்துக்கிற.
அட குடிகார கழுத.
அங்கே பேங்க்லேருந்து வரும்போதே குடிச்சிட்டு வந்துட்டியா நீ? அடே ஏய், என்னை யாரும் பிடிக்கூடாது, என்னை யாரும் பிடிக்கூடாது.
எப்பா எப்பா இங்க ரெண்டு வீடு இருக்குதேப்பா, எந்த வீடுப்பா?
இதுதான் நான் கட்டின மாளிகை, புரியுதா?
ஆ
எந்த காரணத்துக்கு கொண்டும் அந்த வீட்டை டச் பண்ணாத.
எப்பா இங்க ரெண்டு வீடு இருக்குதேப்பா, எந்த வீடுப்பா உந்து?
இதுதான் நான் கட்டின மாளிகை, போதுமா?
எப்பா இதோ பாரு, நீ கட்டின மாளிகை இல்ல, நான் கொடுத்த லோன்ல கட்டின வீடு.
அப்படியா? சரி, அப்படியே வச்சுக்கோ. இந்த வீட்டில் போ, எக்காரணத்தை கொண்டு எதிர் வீட்டில் காலை வச்சிடாத, அவங்க காலை வெட்டுருவாங்க.
ஆ ஐயா இந்த வீட்டுல யார் தான் இருக்கா?
இருக்கிறாங்க, ரொம்ப நல்லவங்க இருக்கிறாங்க, உள்ளவா.
ஆ ஐயோ இது மோசமான கும்பலா இருக்கும் போல இருக்கே, காலிலே புடிச்சுட்டு இருக்கானுங்க. பேபி எங்க கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்க பாத்தியா? இவங்க கிட்ட இருந்து எப்படி லோன் வாங்குறது?
இவங்க கிட்ட தான் வாங்கி உங்களுக்கு லோன் அடிக்கணும், போதுமா?
எப்பா
எப்பாவா? எனக்கு எங்கடா அப்பங்கிறான், என் மாப்பிள்ளைக்கு தான் அப்பங்கிறான். mappila உங்க அப்பா கூப்பிட்றாங்க பாரு. யாரோ
ஏய் அப்பா எங்கன்னா குடிச்சு மாட்டேன் போய்
mappila HOUSE ஓனர் வணக்கம் சொல்ல. வணக்கம் ஓனர், வணக்கம்.
சொன்னார் அண்ணக்கா.
ஏய் வணக்கம் சொன்னானே, வணக்கம் சொல்ல மாட்டேடா என் வென்று. mappila யாராமா இவனுக்கு ஒரு கட்டிங் குத்தம் பாரு, அவன் ஒரு ஆளை கூட்டாந்துக்கிறான் பாத்தியா? எங்களுக்கே குடிக்க சரக்கு இல்லை, உனக்கு என்னடா கட்டிங்கு?
ஏய் உனக்கே ஓசில கொடுத்தான், உனக்கே
போங்கடா.
பேங்க்கார் தம்பி, எவ்வளோ மரியாதையான பசங்க பத்தியா, நல்லா வணக்கம் பண்ணுறானுங்க.
அட அவங்க மரியாதை மண்ணதாயா தூக்கி போடணும். யோ, என் லோன் காசு எங்கய்யா?
இவனுங்க தருவானுங்க, வாங்கிக்கிறியா?
என்னது இவனுங்க தருவானுங்களா? இவனுங்களே குஷ்டு மட்டையாயிருக்கானுங்களேப்பா. இவனுங்க கிட்ட லோன் காசு நான் எப்படி கலெக்ட் பண்றது?
ஏ பேச்சுலர், எழுந்து சாரு கேட்குறாரு, அதை கொடுங்க.
எப்பா எனக்கு லோன் காசு பத்து லட்ச ரூபாய் தரணும், எப்ப தருவாரு?
பத்து லட்சமா மாப்பிள? சரக்கு வாங்கி நம்மகிட்ட இப்போ காசு இல்லை. நேற்று ஒருத்தன் ஊறுகாய் பாக்கெட்டு பத்து ரூபா கேட்டானே, அவனை எப்படி பாத்ரூம் வச்சு குத்துனா?
சும்மா
இரு, இதை வந்து தரேன் மாப்பிள்ள, ஏந்துடுறா
குத்துனாங்களா?
என்ன ஆள விடுடா சாமி, எனக்கு லோனை வேணாம் எதுவும் வேணாம்டா.
மாப்பிள்ள.
எப்பா அட பாவீங்களா, காசு கேட்டா ஆளை வச்சு அடிப்பீங்களா? நில்றா, எங்க பெரிய அதிகாரிலாம் கூட்டின்னு வர போலீஸ் எல்லாம்.